நம்முடைய படைத்தலைவன் சுக்ரீவன் வரார். செல்வன் நா ராக்கேஷ் அவர்கள் சுக்ரீவனுக்குத்தான் அரியணை என்று தன்னுடைய பேச்சை துவங்குகிறார்.
வேதங்கள் அறைகின்ற உலகெங்கும் விரிந்த உன் பாதங்கள் இவையின் வடிவங்கள் எப்படியோ என்று kamban பாடுவதைப் போல உலகெங்கும் பரந்து விரிந்திருக்கக்கூடிய இறைவன் திருவடிகளை மன மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கின்றேன். அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். ஓசை வெற்று உயர் வார்க்கடலுற்று ஒரு பூசை முற்றவும் நக்குது உகுக்கென ஆசை பற்றி அறையலுற்றேன் மற்ற காசில் கொற்றத்து ராமன் கதையரோ என்று kamban அவையடக்கத்தில் குறிப்பிடுகின்றான். கம்பனே அப்படி திகைக்கிறான் என்றால் அதே உணர்வோடு புகழ்மிக்க சென்னை கம்பன் கழகத்தின் 50ஆம் ஆண்டு விழாதனிலே உங்கள் முன் இப்பெரும் பாற்கடல்தனை பற்றி பேச வண்ணத்து பூச்சியாய் நான் வந்துள்ளேன். சாதாரண மேடையா? சாதாரண மேடையா? தமிழ் கூறும் நல்லுலகின் சான்றோர் பெருமக்கள் kamban அடிப்பொடி சா கணேசன் ஐயா துவங்கி ஆசா ஞானசம்பந்தம் ஐயா இன்று எங்கள் கம்பவாரிதி ஐயா வரை அனைவரும் கம்பனை களம் கண்டு விளையாடிய மேடை அல்லவா? அப்பெரும் மேடைதனிலே இச்சிறியவனுக்கும் ஒரு வாய்ப்பை நல்கிய அத்துணை பேருக்கும் முதற்கண் என் உளமார்ந்த நன்றிகள். அறுவரில் அரியணை யாருக்கு ராமன் தொண்டில்? அதில் என்ன சந்தேகம்? சுக்ரீவனுக்குத்தான். அது எப்படிப்பா நீ பேசுற முன்னாடி சொல்ற அப்படின்னு என்ன கேட்கலாம் இல்லையா? வாங்க பார்ப்போம். சான்றோர் பெருமக்களே, நன்கு வரைய தெரிந்த பலரை வைத்து ராமசித்திரத்தை தீட்டுவது பெரிய விடயமே அல்ல. ஆனால் பேனா கூட பிடிக்க தெரியாத ஒரு குழந்தை, கிறுக்கக்கூடிய ஒரு குழந்தையை வைத்து ராமசித்திரத்தை தீட்டுவதுதான் பெரிய விடயம். அப்படி குழந்தை மனம் கொண்ட சுக்ரீவனை வைத்து ராம தொண்டை பற்றி kamban பேசினான் அல்லவா? அதுதான் சான்றோர்களே பெரிய விடயம். சாதாரண கவிஞனா? கல்லெறிய வந்தவர்களையும் கவிவாட வைத்த கவிஞன் அல்லவா kamban? அப்படிப்பட்ட kamban சுக்ரீவனை பாடுகின்றான். இதுல என்னன்னா, எல்லாருமே ஒரு பாத்திரத்தை வச்சு செஞ்சிருக்காங்கன்னா அதுதான் சுக்ரீவன். அண்ணன் வாலி, வாலி இறந்துட்டான்னு போய் அதே நிலம் அமைச்சர்கள் சொல்றபடி உட்கார்ந்துக்கிறான். திருப்பி வந்தவனே போய் காலை பிடிச்சானா இல்லையா? விட்டானா? ஒரே அடி. சரி, ராமன சரண் போந்தாச்சு, ஏதோ மதிமயக்கத்துல போயிட்டான். இவர் ஏதோ சொல்லிட்டு வான்னு கூட சொல்லியிருக்கலாம். இன்னும் ஒரு அம்பு இருக்குன்னு சொல்றாரு, அவரு செஞ்சிட்டாரு. ஏன் இன்னைக்கு கூட பாருங்க, எல்லாம் பாருங்க, எல்லாம் அழகா போட்டிருக்காங்க, சாந்தமா இருக்கு. இவன் மட்டும் பாருங்க கோவமா வாய் பிடிச்சிக்கிட்டு இருக்கான். இப்படி அன்று முதல் இன்று வரை ஒருத்தனை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னா அதுதான் சுக்ரீவன். சரி, நம்ம கதைக்கு வருவோம். முதல்ல இருந்தே உயிருக்கு பயந்த ஒருவனாக காட்டப்படுகின்றவன் சுக்ரீவன். ராமன் சரண் போதே சொல்றான், ஆறுயிர் துறக்கலற்றேன் சரணுனை புகுந்தேன் என்னை தாங்குதல் தர்மம் என்றான். இந்த பாருப்பா, நான் உயிரெல்லாம் துறக்க மாட்டேன், உன்னை சரண் புகுந்தேன், என்ன நீ காப்பாத்தணும், அதுதான் உனக்கு தர்மம். அடைக்கலம் போற எப்படியா போவான்? அதுக்கு ராமன் ஒரு வார்த்தை சொல்றாரு, மற்ற நீ உரைப்பது என்ன? விண்ணினை மண்ணில் நின்னை செற்றவர் என்னை செற்றார், தீயரே எனினும் உன்னோடு உற்றவர் எனக்கு முற்றார், உன் கிளை எனது, என் காதல் சுற்றம் உன் சுற்றம், நீ என் என்னுயிர் துணைவன் என்றான். என்னுயிர் துணைவன். ராமனாலேயே இன்னுயிர் துணைவனாக ஏற்கப்பட்டவன் இந்த சுக்ரீவன். அப்படி ஏதாவது யோசிச்சிருக்கலாம், யோசிக்கல.
ராமனையும் சோதிச்சு பார்க்கறான். இதுதான் நம்ம மனுஷ பையன் புத்தி. கடவுளே முன்னாடி வந்து நான் உனக்கு என்ன பண்ணணும்னு கேட்டா கூட நீங்க தான் கடவுளா அப்படின்னு ப்ரூஃப் கேட்பான் நம்மால். அப்படி ராமனையே சோதித்து பார்த்தவன் இந்த சுக்ரீவன். 7 மரமரங்களை ராமபிரான் தொலைச்சிடுறாரு. இந்த இடத்திலிருந்து சுக்ரீவன் என்னும் ஒரு தொண்டனை kamban நமக்கு காட்ட ஆரம்பித்து விட்டான். ராமனை தெரிஞ்சாச்சு, ராமன் யாருன்னே தெரியல, ராமனை தெரிந்து ராமனுடைய தன்மையும் தெரிஞ்சாச்சு. அடுத்து அணிகலன் படத்தை ஒரு இடம் சொல்றான். முதல்ல போய் நம்ம ராமன் வந்து சீதையை பிரிச்சனா அணிகலன்கள்லாம் பார்த்து ரொம்ப வருத்தப்படுகிறார். அப்ப சொல்றான், முதல்ல வேணா வந்து என்னோட சின்ன குறையை நம்ம அப்புறம் நீக்கிக்கலாம், முதல்ல நம்ம போய் சீதையை மீட்டுட்டு வந்துடலாமான்னு கேட்கிறான். இங்கிருந்தே அவன் தனக்காக யோசிக்காமல் ராமனுக்காகவே யோசிக்க ஆரம்பித்து விட்டான் என்பதை நமக்கு நன்றாகவே தெரிந்துவிடும். சரி, இப்படியாக ராமனால் அரியணையும் பெற்று விட்டாச்சு. பெற்றதுக்கு அப்புறம் போய் குடியில மூழ்கி கிடக்கிறான். மூழ்கி கிடக்கும் போது இலக்குவன் அந்த செய்தி தெரியல, பின்னால் தெரிஞ்சு தன்னுடைய தவறுகளை உணர்றான். தவறுகளை உணர்ந்து மதுவை நான் இனிமேல் அருந்த மாட்டேன்னு முத முதல்ல சத்தியம் பண்றான். உலகத்திலேயே மது விலக்குக்கு முத முதல்ல சத்தியம் பண்ணதே எங்கால் சுக்ரீவன் தான். பாத்துக்கங்க என்ன சொல்றான் பாருங்க. வெய்யதம் மதுவை இன்னும் விரும்பினேன் என்னின் வீரன் வெய்ய தாமரைகள் என்ன சேவடி சிதைக்க என்றான். இந்த பாருப்பா, உன்னுடைய பாதத்தினுடைய சாட்சியா சொல்றேன், இனிமேல் நான் குடிக்க மாட்டேன். அப்படி நான் குடிச்சேன்னு வச்சுக்க, நீ என்னுடைய உடலை சிதைச்சிரு, என்ன நீ சிதைச்சிரு அப்படின்னு சொல்லி ராமபிரானுடைய பாதத்தின் மீது தான் மதுவை தொடமாட்டேன் என்று சத்தியம் செய்கின்றான். இன்று பக்தி செலுத்தக்கூடிய அத்துணை பெருமக்களுக்கும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டு சான்றோர் பெருமக்களே. இன்னைக்கு நம்ம எல்லாரும் கடவுள் எப்படி கும்பிடுறோம்? இறைவன் என்னை தண்டித்து விடுவானோ, இறைவன் என்னை கண்டித்து விடுவானோ என்று நாம் பக்தி செலுத்தி வருகின்றோம். ஆனால் உண்மையில் எவன் ஒருவன் தன்னுடைய தவறை தானே உணர்ந்து இறைவனை சரண் புகுகின்றானோ அவனை இறைவன் தன் துணைவனாகவே கொள்வான் என்று kamban சுக்ரீவனை வைத்து நமக்கு காட்டிவிட்டான். சரி, இப்படி ராமனின் தன்மையை அறிந்தவன் ராமனை உணராமல் இருந்தான். பின்பு ராமனின் தன்மையை உணர்ந்தவன் ராமனுக்காக போருக்கும் போகின்றான், படையும் கொடுக்கின்றான். நம்ம இந்த உடலை வந்து என்ன சொல்றோம்னா, இங்கெல்லாம் வந்து முக்கியமான முடிவுகள் எடுக்கிறோமோ அந்த இடத்துல ராமன் வந்து சுக்ரீவனை முதல்ல அணுகுவார். ஏன்னா அவன் சிறந்த தொண்டன் ராமனுக்கே தெரிஞ்சிருக்கு. தொண்டுனா என்ன? சேவைகள் மட்டும் செய்யறதா? சேவைகள் மட்டும் செய்வது மட்டும் ஒரு பெரும் தொண்டுகளே அல்ல. தன் ஒருவன் உண்மையான தலைவனாக ஏற்று அவனுடைய கொள்கை நெறிப்படி வாழ்ந்து அவனை பின்பற்றுதல் தான் உண்மையான தொண்டு. அப்படி ஒரு தொண்டை புரிந்தவன் தான் இந்த சுக்ரீவன். நேரம் ஒண்ணு வீரன் வர்றான். வீரன் அடைக்கலத்துக்கு வரும்போது முதல்ல சுக்ரீவன் என்ன சொல்றான்? வீரன் வேண்டாம், நம்ம ஏத்துக்க வேண்டாம்னு சொல்றான். பின்னால் தன்னுடைய தலைவன் மதிநுட்பத்தால் அவனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னே நேர வீரனை பார்த்து முதல்ல போய் கட்டி பிடிச்சிக்கிறான். எப்படின்னு தெரியும், இவர் வந்து அவன் தம்பியா தான் ஏற்க போறார், அப்போ எனக்கும் இவன் தம்பியாகின்றான் என்று ஆற தழுவிக்கொண்டு அவனுடைய ராமனுடைய அறத்தை தன் அறமாகவே கொண்டு வாழ்ந்தவன் தான் இந்த சுக்ரீவன்.
சரி, உயிருக்கு பயந்தவனாக இவனை காட்டுறாரு kamban. முன்னு சொன்ன போலதான் இதெல்லாம் ஒரே நேர்கோட்டில் வைக்கப்பட்ட பாத்திரங்கள். இலக்குவனும் பரதனும் அறத்தின் உருவம். குகன் நான் சொல்ல வேண்டியது தர்மத்தின் உருவம். அனுமனை பத்தி சொல்ல வேண்டியது தொண்டனின் உருவம்னு சொல்லுவாங்க. வீடணன் சேற்றில் முளைத்த செந்தாமரை. இப்படி எல்லாம் நேர்கோட்டில் ஒரு பாத்திரத்தை வைத்த போது ஒரு பாத்திரம் மட்டும் முன்னுக்கு பின் முரணாக இருக்கின்றது. முன்னாடி உயிருக்கு இவன் பயந்தவன், அதே இந்த உயிருக்கு பயந்த அதே சுக்ரீவன், அதுதான் வீடன், அதுதான் ராவணன் என்று வீடன் காட்டுகின்றான். அடுத்த நிமிஷம் அவனை காணல. எங்கன்னு பார்த்தா நேரா ராவணன் கூட போருக்கு போயாச்சு. எப்படிப்பட்ட ராவணன்? முக்கோடி வாழ்நாளும் முயன்றுடைய பெருந்தவமும் முதல்வன் முன்னால் எக்கோடி யாராலும் வெல்லப்படா என கொடுத்த வரமும் ஏனை திக்கோடும் திசையனைத்தும் படந்த புயவழியும். அப்படிப்பட்ட ராவணன். இந்த ராவணன் போறான். போறத kamban சொல்றாரு பாருங்க. உதய குன்றின் நின்று உகுகுன்றில் பாய்ந்தவனத்தான். தன்னுடைய அப்பா இருக்கார் இல்லையா சூரியன், அவர் எப்படி உதய குன்றிலிருந்து உகுகுன்றுக்கு போவார், அது போல வேகமா கிளம்பினவன் போற இடத்த சொல்றாரு. உள்ளம் போல் செல்லும் கழுகினுக்கு அரசனும் ஒத்தான். அன்னைக்கு அந்த ஜானகி எழுதாகல, அழுத போது எவ்வளவு வேகமாக அந்த சடாயு சென்றானோ அதுபோல் வேகமாக ராவணனுடன் சண்டைக்கு செல்றான். அடுத்ததுதான் முக்கியமான இடம். ஆளவிடம் அன்று வர நின்ற சிவனன் நான் அப்படிங்கிறான். அது சிவபெருமான் அன்னைக்கு ஆழகால விஷம் வந்த போது எப்படி பயப்படாமல் போய் நின்னாரோ அதுபோல் ராவணன் முன் 10 தலையும் 20 கரங்களும் கொண்ட ராவணன் முன் சென்று கம்பீரமா பயப்படாம நிக்கிறான். அட்டி சண்டை ரெண்டு பேர்த்துக்கும் விட்டு அகலிக்குள்ள போர் அதுக்குள்ள போர், கடைசியில் மணியும் படிச்சுட்டு வந்துட்டான். ஆனா இவனை கொஞ்ச நேரம் காணல. ராமபிரான் தவிச்சு போறார். தவிச்சு போய் ஒரு வார்த்தை பாடுறாருங்க. அந்த இடத்துல தான் ராமனுடைய உள்ளத்தில் சுக்ரீவனுக்கு எந்த இடம் இருந்தது நமக்கு தெரியும். வையம் ஓர் ஏழும் பெற்றால் உய்வனே, வையம் ஒரு ஏழும் பெற்றால் உய்வனே, வாராயாகில் உய்வன தமியேனுக்கு உயிர்தந்து உதவியோனேங்கிறான். எப்பா நான் உலகத்தை ஏழு ஜெயிச்சா கூட நான் வாழ்வேனாப்பா, நீ வரலன்னா நான் உய்வனாப்பா, எனக்கு நான் என்னைக்கெல்லாம் சீதையை பிரிஞ்சேன்னு துயர்பட்டேன் இல்லையா, அப்போல்லாம் என்னை தேற்றுனியே, இன்னைக்கு நீ வராம போயிட்டியேன்னு ராமபிரான் பாடுகின்றார். எப்படி இலக்குவனை பிரிந்த போது ஒரு துன்பம் முற்றாரோ அதற்கு நிகரான ஒரு துன்பம் சுக்ரீவனை பிரிந்த போதும் ராமபிரானுக்கு இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு பாத்திரத்தை தான் இன்று கோமாளியை நம்மளாம் காமிச்சிட்டு இருக்கிறோம். சரி, இப்படி வந்தவன் வந்து விட்டான். வந்துட்டு ராமபிரான் பார்த்து ஏன் இப்ப நீ இப்படி செஞ்ச, இப்படி நீ செய்யலாமா, கோபம் இவ்வளவு வரலாமான்னு கேட்கும் போது ஒரு பாட்டு போடுறான். காற்றிலே கழுகின் வேந்தன் செய்தன காட்ட மாட்டேன், காற்றிலே கழுகின் வேந்தன் செய்தன காட்ட மாட்டேன், நாட்டிலே குகனார் செய்த நன்மையை நயக்க மாட்டேன், கேட்டிலேன் இன்று கண்டும் கிளிமொழி மாதராலை மீட்டிலேன் கொணர்ந்திலேன் வெறுங்கை வந்தேங்கிறான். வெறுங்கை கையில வந்து ராவணனுடைய மகுடத்தினுடைய மணிகள்லாம் வச்சிட்டு இருக்கு, ஆனாலும் வெறுங்கையோட வந்தேங்கிறாங்க. ஏன்னா அவனை பொறுத்தவரை ராமனுக்காக ராவணனை கொல்ல வேண்டும் என்பதுதான் தொண்டு. அன்னைக்கு முன்னாடி இதே வாலியோட ஆள் வந்துட்டான் பாரு, வாலியோட ஆள் வந்துட்டான் பாரு, தனக்காக தன் உயிருக்காக பயப்பட்டவன் இன்று ராமனுடைய தொண்டு என்றவுடன் தன் உயிரை கூட கவலைப்படாத வெறுங்கையோட வந்திருக்கிறான் நினைக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு தொண்டன் தான் சுக்ரீவன்.
சரி, இதுக்கப்புறம் முக்கியமான ஒரு வார்த்தை சொல்றான். என் ஆவியோடு என் ஆவி அரசோடும் எனக்கு தந்த உன் பகை உனக்கு தந்தேன், உயிர் சுமந்து உழலா நின்றேன். எனக்கு ஆவி அரசையும் நீ கொடுத்து இல்லை, ஆனா நான் என்ன பண்ண தெரியுமா, சும்மா வந்திருக்கிறேன், எங்களோட உயிர் வீண், உனக்கு தொண்டாற்றாத இந்த உயிர் வீண் என்று சுக்ரீவன் கூறுகின்றான் என்றால் அவன் மனதில் ராமனை பற்றி எப்படி ஒரு எண்ணம் இருந்திருக்க வேண்டும், ராமனுடைய தொண்டின் பெருமையை பற்றி எப்படி அவன் உணர்ந்திருக்க வேண்டும் என்பதை நாம் நோக்க வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு தொண்டனுக்கு கிடைச்சது ரெண்டே பேர், ரெண்டு பெரும் பேர், ரெண்டு பேருன்னு சொல்லக்கூடாது, ரெண்டு பெரும் பேர். அது என்ன தெரியுமா? இவங்க யாரோட உயிரையும் ராமபிரான் நேரா சென்று காப்பாற்றியதாக இல்லை. இலக்குவனுடைய உயிரை அனுமன் தான் 2 முறை காப்பாற்றினான். குகனுக்கு உயிரை காப்பாற்ற வேண்டிய தேவையே இல்லை. பரதனுடைய உயிரையும் அனுமன் சென்று காப்பாற்றி விட்டான். அனுமனுக்கு உயிரை காப்பாற்ற வேண்டிய தேவையில்லை. வீரனுடைய உயிரை இவர்கள் எல்லாம் சேர்ந்து காத்தார்கள். சரி, இவனோட உயிர் எப்படி காட்டுறாரு தெரியுமா? இந்த பெரியார் ஒரு பாட்டு பாடுறாருல, பதக முதலைவாய் பட்ட கலரு கதிரி கைகூப்பி என் கண்ணா கண்ணா என்ன உதவ புல்லூர்ந்து அங்கு உறுதியுர் நீர்த்தவர்கள் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனை அப்பூச்சி காட்டுகின்றான். அன்னைக்கு அந்த கஜேந்திரன் முதலைவாய் அகப்பட்ட அந்த கஜேந்திரன் ஆதி மூலமே என்று கதறிய போது முதலையினுடைய தலையை துண்டித்து உயிரை காப்பாற்றினான் அல்லவா? அதுபோல் இன்று கும்பன் மயங்கி கிடந்த சுக்ரீவன் தூக்கி இலங்கைக்குள்ள போகிறான். அப்படி போகும்போது இதனால் வரை தனக்கு நிகரான வீரர்களோடு மட்டும் போர் புரிந்த ராமன் தன்னுடைய வீரத்திற்கு தன்னுடைய இடத்தை சற்றும் இறக்கிக் கொண்டு கும்பகர்ணனுடன் போருக்கு வருகின்றார். ரெண்டு அம்பு எங்க போறாரு? அன்று தலையை துண்டித்தார் அந்த முதலைக்கு, அதுபோல ரெண்டு அம்பு அவனுடைய நெற்றியில் போடுகின்றார். kamban பாடுகின்றான், வாழ்தலை பிடர்தலை வயங்க வாளிகள் சேட்டகள் நெற்றியில் இரண்டு சேர்த்தனான். இரண்டு வாளிகள், அந்த இரண்டு வாளிகள் நெற்றியில் சேர்த்து இந்த சுக்ரீவன் சென்று விட்டால் நான் இல்லை, இந்த சுக்ரீவன் சென்று விட்டால் இந்த போர் இல்லை, இந்த சுக்ரீவன் சென்று விட்டால் ராம தொண்டே இல்லை என்று ராமன் அவன் உயிரை காப்பாற்றி நமக்கு காட்டிவிட்டார். சரி, இரண்டாவது பேர் என்ன தெரியுமா? இவன் காட்டிலிருந்து நாட்டுக்கு வந்தப்பெல்லாம் பாருங்க, கூட இருக்கிறது லக்குவன். ஆனா யார் சொல்லுவான்? என் தம்பி பரதன், என் தம்பி பரதன் சொல்லுவான். இதே ராமன் முன்னாடி வாலி படத்துல சொல்றான், எத்தாயர் வயிற்றினும் பின் பிறந்தார்கள் எல்லாம் ஒத்தால் பரதன் பெரிது உத்தம நாதன் உண்டோ. ஏண்டா அண்ணனுக்கு அரியணை கொடுக்கறதுக்கு வேணா பரதனா அப்படின்னு கேட்டா அதே ராமன் பின்னாடி சொல்றாரு, தருவினைத்து ஆகையின் தாழ்விற்று ஆகுமோ பரதன் நீ இணையன பகரற்பாலையே அப்படிங்கிறான். பரதன் மேல ராமனுக்கு அத்துணை அன்பு இருக்கு. அத்துணை அன்பை வச்சுக்கிட்டு சுக்ரீவனை பார்த்து கேட்கிறாரு, எப்பா இவன் அண்ணனுக்கு அரியணை விட்டு கொடுத்த பரதான்னு கேட்ட அதே ராமபிரான் பின்னால சொல்றாரு, நீ பரதனுக்கு இணையவன், ராம பரதன் மீது எப்படி நான் அன்பு கொண்டிருக்கின்றேனோ அதுபோல் உன் மீதும் அன்பு கொண்டிருக்கின்றேன் என்பதை சொல்லாமல் சொல்லிவிட்டான் சான்றோர் பெருமக்களே. நான் இறுதியாக எப்படி கூறி நிறைவு செய்கின்றேன், ஒரு சாதாரண மனிதனுக்கு எப்படி ஒரு மனநிலைமை இருக்குமோ அதுபோல மனநிலைமை உடையவன் தான் இந்த சுக்ரீவன் என்று நான் பார்க்கின்றேன். முதல்ல கடவுள்னா என்னன்னே தெரிஞ்சுக்க மாட்டோம்.
அப்படி கடவுளை தெரிஞ்சாலும் உணர்ந்துக்க மாட்டான். அப்படி உணர்ந்து இறுதியில் இறைவனே சரண் என புகுவோம். அதுபோல் முன்பு ராமன் என்றால் என்னவென்றே தெரியாமல் இருந்த ஒருவன் பின்பு ராமன் என்றால் என்னவென்று தெரிந்து கொண்டான். அதற்கு பின்பு தன்னுடைய தவறை தானே உணர்ந்து சரண் அணை புகுந்து அவனை உணர்ந்த ராம தொண்டனாகவே மாறிய இந்த சுக்ரீவனுக்குத்தான் அரியணை தரப்பட வேண்டும் என்பதை கூறி, இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை வெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் பாடுகின்றார். இன்னும் எத்தனை பிறவிகள் அடியேன் எடுப்பினும் கம்பனையே பேச வேண்டும், கம்பனையே கேட்க வேண்டும், கம்பனையே படிக்க வேண்டும் என்று கூறி நல்லதோர் வாய்ப்பிற்கு நன்றிகள் பல கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.